மருது அழகுராஜ் வந்தாருங்க திமுகவுக்கு, அது போல அவர் வந்தாரா என்ன?
வரலாம்ல. மருது அழகுராஜ் வந்தாரு, நம்முடைய மனோஜ் பாண்டியன் வந்திருக்கிறாரு. நீங்க திமுக இருந்தாலும் அண்ணா திமுக உருவாச்சு. தாயகம் எது கேளுங்க.
இல்ல, திமுக திமுகவா அல்லது தாவேகாவா அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுமா என்ன? அவர் அவர் போற இடம்
திமுகவால் சரியான ஒரு வாய்ப்பை அவர் பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு நாமெல்லாம் உயிர் மூச்சு விடுகின்ற இந்த திராவிட சுயமரியாதை இயக்கத்திற்கு வலுவூட்டுன்ற அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் வர வேண்டும். பகிரங்கமா இந்த பேட்டியின் வாயில அழைக்கிறேன். பயிற்சி இடம் இருந்த இடம் எம்ஜிஆர் இருந்த இயக்கம், எம்ஜிஆர் காட்டிய சின்னம் உதயசூரியன், எம்ஜிஆர் வெற்றி பெற்ற சின்னம் உதயசூரியன். அதனால இன்றைக்கு திராவிடமா ஆரியமான்ற போட்டி வருது. அப்படி வரும்போது
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் என்ன நடக்கிறது? கிட்டத்தட்ட sengottaiyan என்பது அடிப்படை உறுப்பினர் பதவி விலக்கப்பட்டிருக்கிறார். ஆனா அவரும் இன்று விலகிவிட்டதாக ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க நீங்க?
சங்கிகளின் சதுராட்ட விளையாட்டு ஆரம்பம் தான் அது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களை சிதறடிக்க வேண்டும். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ரெண்டையும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள காலி வருன்றது ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது. அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாக அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை சிதறடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் முனைப்பாக களம் இறங்கியது. அந்த களத்தில் ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அதிமுக உடைக்கிறதுல வெற்றி பெற்றிருக்காங்க, மக்கள்கிட்ட வெற்றி பெற முடியாது.
ம்.
என்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட, எம்ஜிஆர் தொண்டைகிட்ட, அம்மாவின் தொண்டர்கள்ட்ட பாஜக இடம் பிடிக்க முடியாது. ஆனா அதிமுக என்ற மாபெரும் ஒரு இயக்கத்தை அந்த தலைவர்களை இன்றைக்கு பிடித்து பல்வேறு அணிகளாக சிதறடிப்பதில் பாஜக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் வெற்றி கண்டிருக்கிறது. sengottaiyan அவர்களை பொறுத்தளவில் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் விசுவாசமாக இருந்தவர், அதிமுக அடிமட்டத்தினரோடு இரண்டர கலந்தவர், ஒரு நல்ல மரியாதைக்குரிய தலைவராகத்தான் அதிமுக தொண்டர்களால் மதிக்கப்படுகின்றவர்.
அவர் ஒரு அருமையான கோரிக்கையை முன்வைத்து தான் வெளியே வந்தார். சிதறி கிடக்கக்கூடிய அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர் மட்டுமல்ல, அவரோடு இணைந்து முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், நம்முடைய சி வி சண்முகம் உள்ளிட்ட அனைவருடன் சென்று எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கோரிக்கை விடுத்து, அந்த கோரிக்கை பலனளிக்காத நிலையில் எடப்பாடியால் தொடர்ந்து பழிவாங்கப்பட்டு அவரை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தி வெளியேற்றுவதற்கு எடப்பாடி முனைந்த போது இந்த கோரிக்கையை முன்வைத்து sengottaiyan பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இன்றைக்கு அதிமுக எம்ஜி நம்முடைய தேவர் நினைவிடத்துல வந்து சசிகலா அவர்களையும் டிடிவி சந்திச்சதுக்கு பின்னாடி ஓபிஎஸ் சந்திச்ச பின்னாடி அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டதுக்கு பின்னாடி அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அவர் ஒருமித்த குரலில் பல்வேறு பணிகளில் மறைமுகமாக ஈடுபட்டது எங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா பிரிந்த அதிமுக இருக்கக்கூடிய, நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்பல, sengottaiyan அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை, அவருடைய எண்ணத்திற்கு கை கொடுக்கல.
ஓ
இந்த நிலையில கொங்கு மண்டலத்தில் ஒரு வலுவான சக்தியாக செங்கோட்டையனா எடப்பாடியா அப்படின்னு ஒரு மான பிரச்சனையா sengottaiyan அதை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். ஏன்னா அவரு எடப்பாடிக்கே குருநாதர் வந்து sengottaiyan தான். இரட்டை கொலை வழக்குல கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவரை காப்பாற்றியவர் செங்கோட்டையனும் இன்றைய அமைச்சர் முத்துசாமி அவர்களும். அதனால அவருக்கு வந்து ஒரு மான பிரச்சனையா தன்மான பிரச்சனையா நம்முடைய சுயமரியாதையை கிள்ளி பார்த்துட்டார் எடப்பாடி பழனிசாமி, ரெண்டுல ஒண்ணு பார்த்துருவோம் அப்படின்ற முடிவுக்கு தள்ளப்பட்டது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனா எங்களை போன்றவர்கள் கோடான கோடி அதிமுக தொண்டர்கள் நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, கொசுவுக்கு பயந்துட்டு கோட்டையை விட்டுட்டார் sengottaiyan, நரியின் சத்தத்தை கேட்டு புலி பதுங்கி விட்டதா, எலியை கண்டு சிங்கம் சிதறடிஞ்சு போச்சா அப்படின்ற கேள்விதான் அவருக்கு இருக்கு.
ஓ
ஏன்னு கேட்டா இவர் ஒரே இயக்கம் அண்ணா திமுக தான், sengottaiyan நிறம் மாறாதவர். அப்பேற்பட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், பல்வேறு முறை அமைச்சரா இருந்தவர். இந்த அதிமுக என்கின்ற மிகப்பெரிய கட்சியை வலுப்படுத்தாமல் இவருக்கு முகவரி அதிமுக, இவரை அழகு பார்த்தது அதிமுக, இவருக்கு பதவி அளித்து இவருக்கு மரியாதை கொடுத்தது எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும். செஞ்சோற்று கடன் சொல்லுவான் தமிழ்ல, அந்த செஞ்சோற்று கடன் நன்றி பெற்றிருக்கணும். அதிமுகவை விட்டு எடப்பாடி யார் நம்மை நீக்குவது?
இந்த எடப்பாடி ரெண்டுல ஒண்ணு பாத்திரணும் அப்படின்னு சொல்லி இந்த அதிமுகவை எம்ஜிஆர் அவர்களுக்காக வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவார். எம்ஜிஆர் ஆன்மா, அம்மா ஆன்மான்னுவாரு Sengottaiyan. அப்ப அதெல்லாம் பொய் மாதிரி தெரியுது, மக்கள் மத்தியில எடுபடாது. ஆனா இன்றைக்கு அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா என்பதை நானும் உங்களை போன்று அறிந்தேன். நாளே தவெகவில் சேர இருப்பதாகவும் ஒரு அன்கன்ஃபார்ம்டு செய்தி தான் எனக்கு வந்துகிட்டு இருக்கு.
ஒரு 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 தகவல் என்னன்னா, அவர் கார் எடுத்துட்டு கிளம்புறாரு, அந்த கார் எங்க போகுதுன்னு தெரியல, திரும்ப திரும்பவும் கார் வந்துருது, டிவி கேவில் சேவை போறதா மட்டும் ஒரு தகவல் என்பது நேற்றிலிருந்து உலவி கொண்டிருக்கிறது. நீங்க சொல்றது மாதிரி ஒரு முன்னோடி ஆஹ் மூத்த அதிமுக உறுப்பினர், ஒரு மூத்த எம்எல்ஏ, சரியா சொல்ல போனா ஒரு அதிமுக நமக்கு முக்கியமான தூண் அப்படிலாம் ஒரு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து டிவி கேவில் இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டிவிகேவில் அவர் இணைந்தால் அவர் இத்தனை ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருந்ததற்கு அர்த்தம் இல்லை. இணைய இன்றும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இணைய மாட்டார் என்று கருதுகிறேன். ஆனால் இணைந்தால் தானா கூணாவோடு, தானா கூணான்னா தெரியுமில்ல உங்களுக்கு, தற்குறி தற்கூரி கட்சியோடு ஒரு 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 மானா கூணாவா வேண்டிதான்.
சரி, ஓகே.
அதனால என்னை பொறுத்தளவில் ஒரு அரசியல்வாதியோடு இன்றைக்கு திராவிட இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சித்தாந்த ரீதியாக அகில இந்தியாவிலேயே சங்க சங் பரிவார் கூட்டத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. திமுக கழக கூட்டணி வலுவா இருக்கு. இவரெல்லாம் அண்ணாவின் பெயர் தாங்கிய கொடியை அறுபது ஆண்டுக்கு மேல அந்த உருவம் பொறித்த கொடியை இவர் வந்து கார்ல பறக்க விட்டதுக்கு அர்த்தம் இல்லை. இந்த தானா கூணாவோட போனா வரலாறு மன்னிக்காது, மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அவர் நினைக்கிற எண்ணமும் நடைபெறாது. அவர் என்ன நினைக்கிறாரு, ஏதோ இந்த தானா கூணாக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்காங்க, அடுத்து தானா கூணா பெருசா வந்துரும் நினைக்கிறாரு. ஆறு சதவீத ஓட்டுக்கு மேல எங்களுடைய புள்ளியோட கணக்குப்படி ஆறு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதத்துல ஆறு சதவீத ஓட்டுக்கு மேல இந்த தானா கூணா அணில் குஞ்சுகள் வாங்க முடியாது. ஆனா தவறான கணக்கு போட்டு sengottaiyan தவறான கணக்கு போட மாட்டார் என்று இன்னும் நம்புகிறேன். நான் அவர் ஒரு திராவிட இயக்கத்துல வளர்ந்த அடிப்படையில திராவிட இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற இன்றைக்கு நாமெல்லாம் உயிர் மூச்சு விடுகின்ற இந்த திராவிட சுயமரியாதை இயக்கத்திற்கு வலுவூட்டுன்ற அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் வர வேண்டும். பகிரங்கமா இந்த பேட்டியின் வாயில அழைக்கிறேன். அதை தவிர்த்து விட்டு கேளுங்க.
இல்ல, திமுகவா அல்லது தாவேக்காவா அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுமா என்ன? அவர் அவர் போற இடம்
திமுகவால் சரியான ஒரு வாய்ப்பை அவர் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா அவர் வளர்ந்த முறை அப்படி, பயிற்சி இடம் இருந்த இடம், எம்ஜிஆர் இருந்த இயக்கம், எம்ஜிஆர் காட்டிய சின்னம் உதயசூரியன், எம்ஜிஆர் வெற்றி பெற்ற சின்னம் உதயசூரியன். அதனால இன்றைக்கு திராவிடமா ஆரியமான்ற போட்டி வருது. அப்படி வரும்போது பல்வேறு அணிகளாக பாஜக உடைக்கிறான். Sengottaiyan உம் பாஜகவுடைய அணியின் கட்டுப்பாட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு பாஜகவால் கலட்டி விடப்பட்டிருக்கிறார். நம்பினவர் கெடுவதில்லை திராவிட இயக்கம். இன்னைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் இருக்காரு. ஆனா நம்பினவர்களை கெடுக்கிறதா பாஜக. இன்னைக்கு நடுரோட்ல நிப்பாட்டப்பட்டிருக்கிறார் ஓபிஎஸ், நடுரோட்டில் நிறுத்தப்பட்டிருக்கிறார் டிடிவி. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அடுத்து நடுரோட்டில் நிறுத்தப்படுவார். இன்னைக்கு அவங்க டீல் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டா, இதெல்லாம் ஏன் பிரிக்கிறாங்க, இத்தனை பிரிவா பாஜக பிரிக்குதுன்னு கேட்டா, பீகார் உங்களுக்கு உதாரணம். நீங்க வலுவாக இருந்த நிதிஷ்குமார கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு நீ பாதி நான் பாதி, நூத்தி ஒண்ணு நூத்தி ஒண்ணு. இப்ப பாஜக அங்க எண்பத்தி ஒன்பது, நிதிஷ்குமார் எண்பத்தஞ்சு, சிராக் பஸ்வானு, இப்படி எல்லாத்தையும் சின்ன சின்ன கட்சிகளை பூரா பிரிச்சு எதுவுமே வலுவில்லாத கட்சி ஆக்கி கடைசியில இப்ப நிதிஷ்குமார் பிஜேபி முதலமைச்சர் ஆயிட்டார். எவ்வளவு பெரிய ஆளு, சோசியலிசம் பேசினவரு, சோசியலிஸ்ட் ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்றவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு வந்த நிதிஷ்குமார் நிலைமை, அவருக்கே அந்த நிலைமை என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு இதே நிலைமை தான் வரப்போகுது. அதை நிர்பந்தப்படுத்துறதுக்கு தான் அதிமுக வலுவிழந்துருச்சு. இதுல எல்லாமே பிஜேபி ரோல் இருக்கு. Sengottaiyan ஐ கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் பேசினாங்க. என்ன பேசினாங்க? அமித்ஷா பேசினாரு, அவங்க நம்பி போனாரு. இன்னைக்கு ஒண்ணு சேர் நினைச்சாரு, நடக்கல. தவெக போக மாட்டாருன்னு இப்ப வரைக்கும் கருதுறேன். போனால் வரலாற்று பிழை, மரண குழியில் அவரே தன்னை வீழ்த்தி கொள்கிறார் அரசியலில். இதோடு அவருடைய அரசியல் சாம்ராஜ்யம் முடிவுரை எழுதப்படும். ஏன்னா ஒரு அரசியல்வாதி எங்க போய் சேரணும்னு இருக்கு, இலக்கணம் இருக்கு. தானா கூணால போய் சேர்ந்தா என்ன, நீ ஒரு மக்கு ஆயிடுவ. மக்கு கூட்டத்துல போய் நீ ஒரு தானா கூணா மாதிரிதான். ஏன்னா Sengottaiyan உக்கு ஒரு வரலாறு இருக்கு, அந்த வரலாறு காணாமல் போயிரும். அதனால அவரெல்லாம் செஞ்சோட்டு கடன் நன்றி உள்ளவரா இருந்தா அம்மாவுக்கு, இந்த இயக்கத்திற்கு, இயக்கத்தின் தொண்டர்களால் தான் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர். இந்த இயக்கத்தை விட்டு போகக்கூடாது. இந்த இயக்கத்தை இரட்டலையை காணாமல் போக வைக்க வேண்டும் என்றுதான் பாஜக திட்டம். திராவிட இயக்கத்தில் மறு கூறாக இருக்கக்கூடிய அதிமுகவை அழிக்க வேண்டும் என்றுதான் பாஜக திட்டம். அந்த திட்டத்திற்கு இவர்களெல்லாம் இரையானார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வரலாறு இவரை மன்னிக்காது. ஒரு முடிவு எடுத்திருந்தால் கூட அவர் அந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற கோடான கோடி திராவிட இயக்க தொண்டர்கள், எம்ஜிஆரின் தொண்டர்கள், அம்மாவுடைய தொண்டர்கள், உண்மையான இந்த நாட்டின் மீது அக்கறை உள்ளவர்கள் வேண்டுகோள் விடுப்பது, தவெக என்கின்ற தற்கூரி கட்சியோடு உங்களை கரைத்தால் நீங்கள் கரைந்து போவீர்கள் என்பதுதான் நிச்சய நிதர்சனமான உண்மை.
சொல்றீங்க, இப்ப வரைக்கும் எங்க சென்றது அப்படின்னு தெரியல. பெரும்பான்மை சொல்றது அவர் கார் வந்து நீலாங்கரை வீட்டுக்கோ பனையூர் வீட்டுக்கோ தான் போயிருப்பதா சொல்றாங்க. இப்ப குறிப்பாக ஆசிரியர் கூட அந்த துணியில தானே வேற மாதிரி இப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்புறம்
டிவிகேயில் சேர்ந்தால் அவர் காணாம போயிருவார் அரசியலில், அது நிதர்சனமான உண்மை. ஒருவேளை ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் இணைச்சு நாங்க தான் உண்மையான அதிமுக, எங்களோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தைக்கு போனா கூட அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறப்படாது. ஆனால் அவர் ஒரு கட்சி இவ்வளவு நாள் இருந்துட்டு தன்னை அடையாளத்தை இழக்கிறான்னு அர்த்தம். யார்கிட்ட போய் இணையிறேன்னு தானே கேள்வி. உன் நண்பன் யார், உன்னை யார் என்று சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. இப்ப அவர் எங்க வரலான்னு கேட்டா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரலாம், நம்முடைய மாண்பு முதலமைச்சரை அவர் சந்திக்கலாம்னா அது சரியான பாதை. அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு லட்சிய பாதை, கொள்கை பாதை. அவர் இருந்து இவ்வளவு நாள் இருந்ததுக்கு அடையாளம்.
மருது அழகுராஜ் வந்தாருங்க திமுகவுக்கு, அது போல அவர் வந்தாரா என்ன?
வரலாம்ல.
மருது அழகுராஜ்
மருது அழகுராஜ் வந்தாரு, நம்முடைய மனோஜ் பாண்டியன் வந்திருக்கிறாரு.
ம்
நீங்க திமுக இருந்தாலும் அண்ணா திமுக உருவாச்சு. தாயகம் எது? இன்னைக்கு திராவிட இயக்கத்திற்கு தாயகம் வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான், அறிவாலயம் தான்.
ம்
இன்னைக்கு திராவிட இயக்கத்தில் பயின்றவர்களுக்கு இன்னைக்கு சரணாலயம் அறிவாலயம் தான். அதனால அறிவாலயம் நோக்கி சென்றிருந்தால் அவர் அறிவாளியாக தொடர்ந்து போற்றப்படுவார்.
ம்
அவர் தானா கூணாவை ஆக வேண்டும் என்றால் பனையூர் நோக்கி செல்லலாம், நீலாங்கரை நோக்கி செல்லலாம்.
சரி.
தேனாம்பேட்டை அறிவாலயம் நோக்கி சென்றால் திராவிட இயக்கத்தில் வரலாறு நீடிக்கும். அவர் பனையூர் தானா கூணாவை நோக்கி சென்றால் அவருடைய வரலாறு மூழ்கடிக்கப்படும். நிதர்சனமான உண்மை.
இல்ல, நீங்க ஏன் கேட்கிறோம்னா இதுவே ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, பாஜகவால் அவர் துரோகத்துக்கு ஆளாகி வெளியேறுகிறார், அதிமுக எடப்பாடியால் வெளியேறுகிறார். அப்ப அவர் நம்பகமான கட்சி பெரியார் அம்பேத்கர் பேசக்கூடிய விஜயா தானே இருக்க முடியும். திமுகவை சேர்றது எதிர்கட்சியை சேர்ற மாதிரி அவருக்கு ஆயிரும். அப்ப ஏதோ ஒரு வேளை பிஜேபி செய்த துரோகத்தின் விளைவாக sengottaiyan tvk போறான்னு சொல்லி எடுத்துக்க முடியாதா?
அதாவது டிவிகே வந்து எப்படி எதிர்கட்சியா சொல்ல முடியும்? அது ஒரு உதிரி கட்சி தான்.
டிவிகே இல்ல, திமுக எதிர்கட்சி நினைக்கிறேன். திமுக எதிர்கட்சிக்கு செல்வது போல் அதிமுக அதிமுக இருந்து போறதுங்கிறது, அதாவது எதிர்கட்சியா இருக்கிறது திமுக தானே.
அதாவது எதிர்கட்சியை இப்ப பார்க்க வேண்டிய அதிமுக என்ன, இப்ப அம்மா இருந்தாங்க கலைஞர் எதிர்ப்பு இருந்தது, எம்ஜிஆர் இருந்தாங்க கலைஞர் எதிர்ப்பு இருந்தது. இன்றைக்கு ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய இங்க இருக்கிற தலைவர்களுக்கும் பெரிய எதிர்ப்பு இல்லை, பகை இல்லை. இன்றைக்கு வந்து எப்படி பார்க்கணும்னு கேட்டா திமுகவா அண்ணா திமுகவான்னு பார்க்க வேண்டிய கட்டம் இல்லை. இன்னைக்கு பார்க்க வேண்டியது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அண்ணா திமுகவை அழிப்பது யார்? அம்மாவால் கட்டிக்காக்கப்பட்ட அண்ணா திமுகவை அழிப்பது யார்? திமுகவா? இன்னைக்கு பாஜக தான் அண்ணா திமுகவை இருக்கக்கூடாது அழிக்கிறான். அதற்கு எடப்பாடி துணை போகிறார். அப்பொழுது அந்த எடப்பாடியிலிருந்து காக்க வேண்டும் என்றால், பாஜக நம்முடைய அண்ணா திமுகவை காக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சரியான பாதையை நோக்கி செல்ல முடியும். திமுக தான் பாதுகாக்க முடியும். திமுக வந்து அண்ணா திமுக அழிக்க நினைக்கலையே. ரெட்டலைய முடக்குனது யாரு? சின்னம்மாவை பரப்பன அக்ரகார சிறைக்கு நாலாண்டுகள் அனுப்புனது யாரு? டிடிவி மேல டெல்லியில வழக்கு போட்டது யாரு? இன்னைக்கு ஓபிஎஸ் பிரிச்சு வச்சது யாரு? பிரிச்சு தனியா நிப்பாட்டிருக்கிறாரு. sengottaiyan ஐ அங்கிருந்து பிரிச்சு கூப்பிட்டு ஓய் பாதுகாப்பு கொடுத்துட்டு இன்னைக்கு நடுரோடு நிப்பாட்டிட்டு அனில் குஞ்சோட போய் சேர சொல்றதும் பிஜேபி தான். பிஜேபி ரோலுக்கு பலியானால் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காணாமல் போய்விடும். அவங்க ஆர் எஸ் எஸ் திட்டமே தான். இந்த தேர்தலில் அதிமுகவை க்ளோஸ் பண்றது, அடுத்த தேர்தலில் திமுகவை க்ளோஸ் பண்றது. இறங்கி இருக்கான். விழிப்புள்ள திராவிட இயக்கத்தினர் விழிப்பா இருக்கணும். sengottaiyan போன்றவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள், டிடிவி போன்றவர்கள், சின்னம்மா சசிகலா போன்றவர்கள் சிந்திக்க வேண்டிய நேரம். கொசு விட்டுட்டு நீங்க கொசுக்கு பயந்துகிட்டு கோட்டை விடக்கூடாது. அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை காப்பதற்கு ஒருங்கிணைய வேண்டும். இப்படி ஆளாளுக்கு இவன் கூத்தாடிகள் பின்னாடி போய் மீண்டும் இந்த நாட்டை ஒரு சாபக்கேடு நிலைமைக்கு தள்ளிடாதீங்க. ஆனா sengottaiyan எடுக்கிற முடிவு தவறான முடிவாக இருந்தால் வரலாறு மன்னிக்காது, நாடு மன்னிக்காது. அவர் சொல்ற மாதிரி எனக்கு ஆன்மா நம்பிக்கை இல்லை, எம்ஜிஆர் ஆன்மா அம்மா ஆன்மான்னு அவர் தான் பேச்சுக்கு முன்னூறு சொல்லுவாங்க. அந்த ஆன்மா ஒன்று இருந்தாலும் உங்களை மன்னிக்காது, தொண்டர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஓகே, sengottaiyan விஷயம் குறித்து உங்களுக்கு தான் கூடுதலான அனுபவத்தோடு அவருடைய வரலாறும் தெரிகிறது. அதிமுகவுடைய நடக்கக்கூடிய அத்தனை என்ன சொல்றது சிக்கலான விஷயங்கள் அத்தனை உங்களுக்கு அத்துப்படி. அதனாலதான் உங்களுடைய சிறப்பு நிறுவனம் அழைத்தோம். உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம்.
நன்றி.